Jeyachandran என்ன குரலில் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா உச்சரிப்பு, தமிழ் உச்சரிப்பு அவ்வளோ துல்லியமாக இருக்கும்.
இத்தனை கேரளைட் அவர்.
இத்தனைக்கு ஒரு மலையாளி ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர். இருந்தால் கூட அவர் இசையை வந்து ஜேசுதாஸ் மாதிரி முறையாக கற்றுக்கிட்டு வரலனா கூட அந்த உச்சரிப்பை அது ரொம்ப பிரமாதப்படுத்தி பண்ணியிருப்பார். நீங்கள் எந்த பாட்டை எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஜெயச்சந்திரனுக்குலாம் அந்த ஒரு காந்தம் இருக்குல்ல, வேறு யாருக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் வந்து ஜெயச்சந்திரன்ட்ட இருக்கும். நீங்கள் ஒரு பாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த பாட்டை கவிதை அரங்கேறும் நேரம், பார்வை உன் நேரில் பார்வை உன் பாதம் தேடி, அது ஒரு இன்னொரு இடம் வரும். கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் விருந்து, இன்னும் வேறென்று எதற்கு இந்த சுகமும் ஈடில்லை இதற்கு, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். உன் அங்கம் தமிழோடு சொந்தம், அந்த இடம் இருக்குல்ல, அந்த கார்வை வந்து அவர் தானே. உன் அங்கம் தமிழோடு சொந்தம் இனி எங்கும் தெவிட்டாத சந்தம், இந்த கமகம் வைக்கிற இடம் இருக்குல்ல, அற்புதமாக இருக்கும். அது வந்து ஜெயச்சந்திரனுக்கே உள்ள இடம். நீங்கள் ஜேசுதாஸெல்லாம் அவர் வேற ஒரு பெரிய ஜாம்பவான், ஆனால் இந்த இடத்தை அவர்கிட்ட வர முடியாது.